நிலம் சார்ந்த ஒரு அரசியல். இது பொதுவாகவே ரஞ்சித் அண்ணன் கிட்ட இருந்து, ரஞ்சித் அண்ணன் வந்ததுக்கப்புறம் நிலம் சார்ந்த அரசியல் சினிமாவில் அதிகமாக பேசப்படுது.
ம்.
உங்களோட படத்தில் இப்போ நிலம் மறுபடியும் காடு வருது, அங்கே ஒரு உரிமை, ஒரு கிழங்கு இருக்கும், அதை எடுத்துகிட்டு வர்றவங்க தான் உனக்கான ஆள் அப்படின்னு சொல்கிறப்பலாம் நிலம் சார்ந்து பேசப்படும் அரசியல்கள் பா ரஞ்சித் அண்ணன் இருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
இல்லை, எப்பயுமே வந்து என்னுடைய கவிதை புக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
நான் முழுக்க முழுக்க எது சொல்கிறதுன்னா, ரஞ்சித் தோழருடைய பாதிப்பு எனக்கு என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
எப்பயுமே அந்த பாதிப்புலேருந்து நான் வந்து வேற ஒன்றா உருவாகி என்னுடைய படைப்பு வேற ஒன்றா இருக்கும் அப்படின்றதான் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக.
ம்
ஆனால் வந்து நிலம்ன்றது வந்து இங்கே என்னவா இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
நிலம் வந்து இங்கே ஒரு அதிகாரமாக இருக்குது. நிலம் வந்து இங்கே எல்லா வே வேலைகளையும் செய்யுது. அப்படின்போது நிலம் வந்து யா யார் கையில் இருக்குது, யார் கையில் அது வந்து அபகரிக்கப்படுதுன்றது வந்து தான் நிறைய வரலாறாகவே இருக்குது. அப்படின்போது அது ரொம்ப முக்கியமாக இருக்குது இல்லை.
ம்.
இப்போ நிலத்தை ஒட்டி தான் நம்மளுடைய அறிவு இருக்குது, நிலத்தை ஒட்டி தான் நம்மளுடைய எல்லாமே இருக்குது. அப்படின்போது அது வந்து பறிக்கப்படும் போது, அங்கேருந்து அப்புறப்படுத்தப்படும் போது அந்த வழியை தான் நம்ம பதிவு செய்கிறோம்.